السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم துணி மணக்கு عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتب على نفسه الرحمة. وقال نبي الله صلى الله عليه وسلم: إن لله 100 رحمة. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் அருளும் பாக்கியமும் நிறைந்த புனிதமான ரமலானின் முதல் ஜும்ஆ ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் இது போன்ற ரமதானினுடைய பாக்கியம் தொடர்ந்து கிடைக்கப்பெறச் செய்வானாக. உண்மையிலேயே நாம் அல்லாஹுவின் பேரருளால் என்ன தவம் செய்திருப்போமோ அல்லாஹ் இது போன்ற நல்ல வாய்ப்புகளில் அவனோடு இருக்கச் செய்திருக்கிறான். நிறைய பேர் அல்லாஹ்வோடு இல்லை. ரமதான் இருக்கிறது, நோன்பும் அருளும் இருக்கிறது, மக்கள் இல்லை, ரப்போடு இல்லை. நமக்கு கொடுத்த தௌஃபீக் ரப்போடு இருக்கிறோம். அல்லாஹ் தொடர்ந்து இருக்கச் செய்வானாக. இல்லாதவர்களை அப்படியே விட்டு விடுவதா? அல்லாஹ்வோடு இன்னும் வரவில்லையே, நோன்பை விட்டும் விலகி இருக்கிறார்கள். ரமதானிலும் பள்ளிவாசல் இல்லை அவர்களுக்கு, ரமதானிலும் மார்க்க தொடர்புகள் இல்லை, ரமதானில் குர்ஆன் ஓதும் நசீப் இல்லை. அப்படியே நாம் விட்டு விடுவதா? எப்படி மனம் வரும்? நான் வாழும் காலத்தில் ஒருவர் நரகம் போக விடக்கூடாது என்றார்களே நபிகள் நாயகம். அந்த சுன்னத்தில் நாமும் பங்கு. அல்லாஹ் வெளியில் இருப்பவர்களையும் உள்ளே கொண்டு சேர்த்து வைப்பானாக, அவனுடைய தொடர்பில் இருக்க தௌஃபீக் செய்வானாக. ரொம்ப பாக்கியம். குறிப்பாக ரஹ்மத்தின் நாட்கள் இவைகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை மூன்றாக பிரிக்கிறார்கள். முதல் 10 நாட்களும் ரஹ்மத்து பொழியும் நாட்கள் என்கிறார்கள். ரஹ்மத்தை கேளுங்கள் என்கிறார்கள். அல்லாஹ்வின் பேரருள். எனவேதான் இந்த 10 நாட்களும் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், ரப்பே உன் பேர் அருளை எங்கள் மீது நீ அருள வேண்டும். ஏன் தெரியுமா? நீ அன்பாளனுக்கெல்லாம் அன்பாளன், கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன். நீ கொண்டும் இருக்கும் இரக்கம் வேறு யாரும் எங்கள் மீது கொள்ள முடியாது. அவன் வைத்திருக்கிற இரக்கமும் கருணையும் தான் நாம் எத்தனையோ தவறுகள் செய்தும் இன்னமும் பாதுகாக்கப்படுகிறோம், இன்னமும் பாதுகாக்கப்படுகிறோம். அல்லாஹ் தொடர்ந்து அவன் கருணையில் நம்மை நனைய வைப்பானாக. அவனுடைய அன்பையும் அருளையும் தேடும் காலமாக ரமலானின் இந்த முதல் பகுதியை முத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த ரஹ்மத் என்பது மிகப்பெரியது. அல்லாஹ் தன் வான்மறையில் சொல்லும்போது கத்தப அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா, எனக்கு நானே உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தேன் என்கிறான். அல்லாட்ட போய் எனக்கு நீ ரஹ்மத்து செய்தாக வேண்டும்லாம் கேட்க முடியாது. செய்ய வேண்டும் என்பது அவனுக்கு கடையும் கடமையும் இல்லை. அவன் சொன்னான், எனக்கு நான் எழுதி வைத்தேன், தீர்மானித்தேன், என் அடியார்களுக்கு அருள் செய்ய வேண்டும். எத்தனை கருணையாளன்! அவனாகவே அவன் மீது கடமையாக்கி கொண்டேன் என்கிறான்.
உங்களுக்கெல்லாம் அருள் செய்வதை என் மீது நான் கடமையாக்கி விட்டேன் என்கிறான். குற்றம் செய்தவர்கள், பாவம் செய்கிறவர்கள், அவனை விட்டும் விலகி இருப்பவர்கள், அவர்களுக்கும் அவன் அருள் இருந்து கொண்டே இருக்கிறது. அவனுடைய அருள் நல்லவர்களுக்கு மாத்திரம் இல்லை, பாவிகளுக்கும் அவன் அருள் இல்லை என்றால் அவர்கள் எப்படி வாழ முடியும்? பாவிகள் தான், அவன் அருள் இல்லாமல் வாழ முடியுமா? ஹலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பேரு அபுல் லியாஃபுன் பேரு, விருந்தோம்பலின் தலைவர், தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தானா சாப்பிட்றது இல்லை, யாராவது ஒரு விருந்தாளியை கூட வச்சு சாப்பிட்ற பழக்கம் அப்படியே பழகி கொண்டார்கள். விருந்து கொடுப்பவர்களுக்கு அவர்கள் தந்தை இப்ராஹிம் ஹலீலுல்லா. ஒவ்வொருத்தங்கள்டையும் ஒரு தனி சிஃபத் இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் லைஃபா. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர்கள் விருந்தாளிகளை சங்கையாக நடத்துங்கள் என்றார்கள். நான் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறேன், மறுமையை நம்பியிருக்கிறேன் என்பதற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் நீங்கள் நோன்பு வையுங்கள், தொழுங்கள் என்று மாத்திரம் சொல்லவில்லை. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பினீர்களா, உங்க வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளோடு சங்கையாக நடக்க வேண்டும். எங்கள் வீட்டின் விருந்தாளிகளை நான் சங்கைப்படுத்துகிற போது, கண்ணியப்படுத்துகிற போது, உபகாரம் செய்கிற போது அங்கே நான் அல்லாஹ்வோடும் மறுமையோடும் நம்பிக்கையாளன் என்பதும் தீர்மானிக்கப்படுகிறது. நல்ல ஞாபகம் வைக்க வேண்டும். என் ஈமான் இபாதாத்தில் மாத்திரம் இல்லை, என் ஈமான் விருந்து கொடுப்பதிலும் இருக்கிறது. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விருந்தாளி இல்லாம சாப்பிடுறது இல்லை. ஒரு நாள் அவங்க எழுந்திருச்சா விருந்தாளி கிடைக்கல, அவங்களும் சாப்பிடல. எழுந்திருச்சு ஓடி வர்றாங்க, எங்கேயாவது யாராவது ஒரு விருந்தாளி கிடைக்க மாட்டாரா, நம்ம கூட வச்சு சாப்பிடணுமேண்டு ஓடி வந்தால் ஒருவர் படுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 70 வயசான முதியவர். அவரை தட்டி எழுப்பினார்கள். அவர் இப்ராஹிம் ஹலீலுல்லாவை பார்த்தபோது எழுந்திருக்கிறார். நம்ம வீட்டில் சாப்பிடணும் வர்றீங்களாண்டு. சரி வர்றேன்டார். அவர் சாப்பிடல, பசியா இருக்கிறார், வயசு 70 இருக்கும். எழுப்பி கூப்பிட்டு வருகிறார்கள். எங்கே? எங்கோ ரோட்டில் சென்று எங்கேயோ ஒரு பலகையில் படுத்திருப்பவரை தட்டி எழுப்பி, என் வீட்டின் விருந்தாளியாக வாருங்கள். அவர் வந்த பின்னால் உணவை எடுத்து வைத்து அவரோடு உட்கார முனைகிறார்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர் உடனே ஒரு செம்பில் தண்ணீர் வேணும் என்று கேட்கிறார். தண்ணீரை கொடுக்கிறார்கள். அந்த தண்ணீரில் கையையும் முகத்தையும் கழுகி கொண்டார். கழுகிவிட்டு நேரா அவர்களின் வீட்டு வாசலில் நின்று முன்னால் உதயித்துக் கொண்டிருக்கிற உச்சியில் இருக்கிற சூரியனை அவர் நமஸ்காரம் பண்ணுகிறார். சூரிய ஆராதனை செய்கிறார். முகம் கழுகி கை கழுகி அதற்கு பின்னால் தன்னுடைய வீட்டில் உச்சியில் நிற்கிற சூரியனை நமஸ்காரம் செய்கிறார். ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கோபம் வருகிறது. ஏன்? அவர்கள் ஏகத்துவத்தின் தந்தை, ஏகத்துவத்தின் தந்தை. சூரியன் ரப்பாக இருக்குமா? இல்லை, இல்லை. சந்திரன் ரப்பாக இருக்குமா? இல்லை, இல்லை. அது நட்சத்திரம் ரப்பா? நட்சத்திரத்தை பார்த்து, அதற்கு பின் சந்திரனை பார்த்து, சூரியனை பார்த்து, இவைகளெல்லாம் என் ரப்பு இல்லை என்று ரப்பை தேடி அறிந்தவர்கள் கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், இதோ 70 வயது தாண்டியதற்கு பின்பும் ரப்பை அறியாமல் சூரியனை அல்லவா நமக்கு முன்னால் நமஸ்காரம் செய்கிறார். கையில கொடுத்த செம்பை வாங்கிட்டு கோபத்தோடு, உங்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்க விருப்பம் இல்லைன்றாங்க. விருந்து கொடுக்க விருப்பம் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காரணத்தை எல்லாம் சொல்லல. அவர் சூரியனை வணங்கியது பிடிக்கல, காரணம் சொல்லவில்லை. உங்களுக்கு நான் விருந்து கொடுக்க விருப்பம் இல்லைன்னாங்க. அந்த மனுஷனும் கோபப்படல, செம்ப கையில கொடுத்துட்டு போயிட்டார். மனிதர்களில் தான் எத்தனை ரகம். இன்பம் வந்த போதும் துன்பம் வந்த போதும் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிற போதும் மனதில் பொறுமையும் இன்னொரு பக்கம் அமைதியையும் கடைபிடிக்கிறவர்கள் அவர்கள்தான் மனித குலத்தின் சிகரங்கள். மனித குலத்தின் சிகரங்கள். நம் மீது தீய வார்த்தைகளை தூய வார்த்தைகளை அள்ளித்தரும் போதும் அமைதி என்பது ஒரு வாழ்க்கை இல்லையா? அதுதான் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை. இங்கே ஒரு வகையில் அவர்களுக்கு சங்கடம். படுத்தவர்களை எழுப்பி கூப்பிட்டு வந்து வீடு வரையிலும் வந்து உட்கார வைத்து உண்ண கொடுப்பதாக வாக்களித்து விட்டு அவர்களின் செயல்கள் சிலதை பார்த்துவிட்டு உங்களுக்கு நான் விருந்து கொடுக்க விருப்பமில்லை என்ற போது அவர் கோபப்படும் நியாயம் இருக்கிறது. எப்படி கூப்பிட்டு வந்தீர்களே, அங்கிருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறேன், ஏன் இல்லை என்கிறீர்கள்? காரணம் எல்லாம் கேட்கவில்லை. அவர் பெரிய மனுஷன், பெரிய மனுஷராகவே நடக்கிறார். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பல பேர் பெரிய மனிதர்கள் அவர்களின் செயல்களால் சொற்களால் ரொம்ப சின்ன பிள்ளையாக மாறிவிடுகிறார்கள். சிறுமை குணம் வந்து விடுகிறது. பெரிய மனிதர்கள் அவர்களின் செயல்கள் அவர்களின் சொற்கள் அவர்கள் ரொம்ப சிறுமைத்தனத்துக்கு போகிறார்கள். இல்லை, நம்முடைய தன்மை மகத்தானது. நாம் சின்னவர்களாக இருக்கும் போதும் பெரிய மனிதர்களின் தன்மைகள் பிறக்க வேண்டுமே. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிட்ட போது அல்லாஹ் கூப்பிட்டான் இப்ராஹிமை. இப்ராஹிமை கூப்பிட்டான், இப்ராஹிம் என்ன வேலை செய்தீர்கள்? என்ன வேலை செய்தீர்கள்? என் அடியான் அவர்களுக்கு உங்க வீட்டில் இன்னைக்கு நான் ரிசுக்கு ஏற்பாடு செய்திருந்தேங்கிறான். நல்ல கவனிக்க, என் அடியான் அவருக்கு உங்கள் வீட்டில் விருந்தா ஏற்பாடு செய்திருந்தேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தில் அவருக்கு சாப்பாடு. முசாஃபர்களை பொறுத்தவரையில இன்னைக்கு நீங்க கொடுப்பீங்க, நாளைக்கு நான் கொடுப்பேன், நேற்று இன்னொருவர் கொடுத்திருப்பார். நம்ம நினைக்கிறோம் நம்ம வீட்டில் சோறை கொண்டு கொடுத்துட்டோண்டு, அவர் அவர் வீட்டில் கொண்டு இருந்து புரோட்டாவை கொடுத்தோம் நினைக்கிறார். இல்ல, அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல அவருக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். என் மனசுல போட்டான் அவருக்கு கொடுண்டு.
உங்க மனசுல போட்டான், அவரை கொண்டு கொடுண்டு. உழைக்கிறவர்களுக்கு வேறு ஒரு விதம், படுக்கையில் இருப்பவர்களுக்கு வேறு ஒரு முறை, ரோட்டில் படுப்பவர்களுக்கு வேறு ஒரு முறை, எங்கோ யாசிக்கிறவர்களுக்கு இன்னொரு வகையில். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவன் அன்பாளன், அவன் தன்னை இரக்கமுள்ளவன் என்கிறான், என் ரஹமத் மிகப்பெரியது என்கிறான். உலகத்தில் பசியால் மரணித்தவர்கள் குறைவானவர்கள். பசியில மௌத்து ரொம்ப குறைவு. கொடுப்பதும் எல்லா இடத்திலும் எல்லா நிலையிலும் இருப்பவர்களுக்கு யாரை வச்சு எங்க ரிசுக்க கொடுக்கணுமோ கொடுத்துட்றான். அல்லாஹ் கண்டிக்கிறான். கலீலுல்லா இப்ராஹிம் நபியை கூப்பிட்டு, என்ன வேலை செய்தீர்கள்? இன்றைக்கு உங்க வீட்டில் அவருக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்திருந்தேன், என் அடியானை வீட்டு வாசல் வர வைத்து அனுப்பி வச்சிட்டீங்களே பாவான்னு கேட்டானா அல்லாஹ். கலீலுல்லா சொன்னாங்க, ரப்பே, உனக்கு பிடிக்காத வேலை இல்லையா? அவர் சூரியனை அல்லவா நமஸ்காரம் செய்தார், எப்படி நான் சாப்பாடு கொடுப்பேன்? அல்லாஹ் கேட்டான், இப்ராஹிமே, இன்றைக்கா 70 ஆண்டுகள் அவருக்கு வயசாச்சு, 70 வருஷத்தில் ஒரு நாளும் அவர் சூரியனை தவிர வேறு யாரையும் வணங்கியதில்லை, என்னை அவர் வணங்கியதே இல்லை, இதுவரைக்கும் ஒரு நாள் நான் அவரை பட்டினி போட்டதில்லை. 70 ஆண்டுகள் அவர் சூரியனோடு இருக்கிறார், அதை வணங்குகிறார். நான் பசியில் போட்டேனா, பட்டினி போட்டேனா? இன்றைக்கு அவருக்கு ரிசுக்கு உங்க வீட்டில் கொடுத்தேன், இப்படி அனுப்பி வச்சிட்டீங்களே பாவா. ஓடி போகிறார் இப்ராஹிம். அவரை மீண்டும் கையை பிடித்தார், வாருங்கள் எங்கள் வீட்டுக்கு. அவர் வீட்டு வாசலுக்கு வந்தார், உட்காருங்கள் சாப்பிட என்றார். இப்போதுதான் அவர் வாய் திறக்கிறார். ஏன் திரும்ப அனுப்பினீர்கள்? ஏன் திரும்ப அனுப்பினீர்கள்? ஏன் மீண்டும் கூப்பிட்டு தருகிறீர்கள்? ஏன் வந்தவரை திரும்ப அனுப்பினீர்கள், மீண்டும் கூப்பிட்டு தருகிறீர்கள்? அப்போது அவர் சொன்னார், இப்ராஹிம், இன்னலி ரப்பி, எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், அந்த ரப்பை தான் நான் வணங்குகிறேன், அவன்தான் என் எஜமான், அவன்தான் உலகத்தை படைத்தவன், ரட்சிப்பவன். நீங்கள் சூரியனை வணங்கிய போது எனக்கு பிடிக்கவில்லை, எனவே இல்லை என்று சொல்லிவிட்டேன். என் ரப்பு என்னை கூப்பிட்டான், என்ன காரியம் செய்தாய்? அவருக்கு 70 வருஷமாக நான் சாப்பாடு கொடுத்தேனே, 70 ஆண்டுகள் அவர் சூரியனை தானே வணங்கினார், ஒரு நாள் அவரை நான் பசியில் போட்டேனா, பட்டினி போட்டேனா? உங்க வீட்டில் அவருக்கு இரணம் வைத்தேன், இப்படி செய்தீர்களே என்று கண்டித்தான். அவர் கேட்கிறார், அப்படியா, அப்படி ஒரு ரப்பு உங்களுக்கு இருக்கிறானா? நான் பசியில் இல்லாமல் இத்தனை நாளாக சாப்பாடு கொடுத்தது உண்மை, அவன்தானா? என்னை மீண்டும் நீங்கள் திரும்ப அனுப்பிய போது ஏன் அனுப்பினீர்கள் என்று கண்டித்தானா? அப்படியானால் அந்த ரப்பை காட்டுங்கள் என்றார். கலீலுல்லா காட்டுகிறார்கள் அல்லாஹ் யார் என்று. கையை பிடிக்கிறார்கள், முத்தமிடுகிறார்கள், கலிமா சொல்கிறார்கள். அவர் கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் நேசராக மூமினாக மாறுகிறார். அவன் அன்பு, அவன் அன்பை புரிந்தால், அவன் கருணையை விளங்கினால் யார் அவனை விட்டும் விலகி போவார்கள்?
அவன் துன்பம் தருகிறான் என்கிற போது விலகுவதா? அவன் துன்பத்திலும் அன்புள்ளவன் இல்லையா? துன்பத்திலும் உங்கள் மீது அவன் அன்புள்ளவன். அவன் கருணை மிகப்பெரியது. ஞாபகம் வையுங்கள், திருக்குர்ஆன் ஒரு வரலாறை சொல்கிறது. திருக்குர்ஆன் ஒரு வரலாறை சொல்கிறது. எப்படி அருமையான வரலாறு! தம்பி இப்படி உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. கொஞ்சம் முன்ன வாங்கம்மா, நிறைய கேப் இருக்குது, வாங்க. சப்பு கட்டும் போது எழுந்துச்சுக்கலாம். திருக்குர்ஆன் ஒரு அற்புதமான வரலாறை சொல்கிறது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாமையும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அனுப்பி வைத்து ரப்புல் ஆலமீன் அதோ ஒரு சுவர் கீழே விழம் மாதிரி இருக்குது, அந்த சுவரை போய் நிறுத்தி வையுங்கள் என்கிறார். அதோ ஒரு சுவர் விழப்போகிறது, நிறுத்தி வையுங்கள். யாரை? அவன் கலீம், அவனிடத்தில் அதிகமாக பேசும் வாய்ப்பு பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இன்னொரு பக்கம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரியவர்கள், ஆன்மீகத்தினுடைய உச்சம். மூசா நபி இடத்தில் அங்க போய் நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் என்று அனுப்புகிறான். அப்படிப்பட்ட ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இதோ ஒரு சுவர் விழப்போகுது, அதை பிடிச்சி நிப்பாட்டுங்கிறான். எப்படி நிப்பாட்டணும்? அஸ்திவாரத்தை சரி செய்யணும், கீழே மண்ணை போடணும், கல்லை போடணும், அந்த கல்லையும் மண்ணையும் பலப்படுத்தி வேலை செய்யணும். இதை செய்யறதுக்கு மூசா நபி ஊர் இல்லை, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஊர் இல்லை, வேற ஊர்ல ஒரு கிராமத்துல போய் சரி செய்யுங்க. ரெண்டு பேரும் போனாங்க, சரி செய்தாங்க. மூசா நபி கேட்கிறாங்க, ஏன் பாபா இந்த வேலை நம்ம பார்க்கணும், இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு பண்ணணும், இந்த ஊர்ல நம்மளை கவனிக்கலையே, நமக்கு சோறு கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்களே. மூசா நபிக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்படி அல்ல விஷயம், இதை நம்ம செய்யறது அல்லாஹ்வுடைய உத்தரவு. செய்து முடிச்சாங்க. வரலாறு நீண்டது. அல்லாஹ் சொன்னான் பதில், அம்மல் ஜிதாரு வக்கான லி குலாமைனி யதீமைன். இந்த சுவர் பாப்பா அம்மாவை இழந்த அனாதை பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு சொந்தம். ஒக்கான தஹத்தஹு கன்சுல் லஹுமா ஒக்கான அபூஹுமா சாலிஹா. இதற்கு கீழே அந்த தாயும் தந்தையும் நம்ம புள்ள அனாதையா இருக்கிறாங்களே, இவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் என்று பூமியை தோண்டி கீழே அவர்கள் இந்த பிள்ளைங்களுக்காக காசு பணத்தை வச்சு அதுக்கு மேல மூடி சுவரை கட்டி விட்டுட்டாங்க. பழைய காலத்துல எல்லாம் பேங்கு அது இதெல்லாம் கிடையாது, எல்லாம் புதையல்கள் தான். பூமிக்கு கீழே புதையல் வைத்து மேல ஒரு சுவரை கட்டி விட்டுட்டாங்க. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு செய்திருக்கிறாங்க. ஒக்கான அபூஹுமா சாலிஹா, அவங்க வாப்பா அம்மா நல்ல மனுஷங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க அத்தா அம்மாவும் நல்ல மனுஷங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்க அத்தா அம்மா நல்ல மனுஷங்கும் போது அவங்க பிச்சனத்தை நான் காப்பாத்துறது என்னுடைய மிகப்பெரிய அருள் என்றான் அல்லாஹ். நீங்க நல்லா இருந்துட்டீங்கன்னா உன் சந்ததி கூட வீணாகாதுன்னு எழுதுறாங்க.
நான் எத்தனை பெரிய தவம் செய்திருக்க வேண்டும், நான் நல்ல மனுஷனா வாழ்றது, எனக்குள்ளே தீன் இருக்கணும், எனக்குள்ளே மார்க்க பக்தி இருக்கணும், எனக்குள்ளே தீமைகளை விட்டு தூரமாக்கு தன்மை இருக்கணும், அல்லாவும் ரசூலும் தடுத்ததில் வெறுப்பு இருந்து நான் ரொம்ப தூய நேர்மையான மனிதனா வாழ்ந்தால் என் பிள்ளையை வந்து நான் கவலைப்பட வேண்டியதில்லை, அல்லாவே வளர்ப்பது பொறுப்பு என்கிறார். ரெண்டு பேரும் அனாதை. ஒக்கான் அபூஹுமா சாலிஹா, அத்தா அம்மா நல்ல மனுஷங்க, வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த சுவர் கீழே விழப்போகுது. இப்ப விழுந்துச்சுன்னா அந்த புதையல் வெளியே தெரிஞ்சிடும், யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த புதையலை யாரும் எடுத்துடக்கூடாது, இந்த பிள்ளைங்க வளர்ந்து வந்து எடுக்கணும். அப்ப என்ன பண்ணுங்க, அந்த சுவத்தை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறான். வக்கான் அபூஹுமா சாலிஹா பாராத ரப்புக்கு ஐயபுலுகா சுத்த. அல்லாஹ் நாடுனா ரெண்டு பிள்ளைகளும் பருவம் அடைய வேண்டும், அது வரைக்கும் அந்த சுவர் விழுந்துடக்கூடாது. அப்புறம் அந்த சுவரை அந்த பிள்ளைங்க இடிச்சு சொத்தை எடுத்துக்கிடுவாங்க என்று அல்லாஹ் சொல்லிட்டு, ரஹ்மத்தம் மின் ரப்பிக், இது உன் ரப்பு செய்த அருளும் அன்பும் என்றான். ரஹ்மத்தம் மின் ரப்பிக், உன் ரப்பின் அன்பும் கருணையும். அநாத பிள்ளைங்க யார் ஆதரிக்கிறார்களோ இல்லையோ, உன் ரப்பு அன்பு வைத்திருக்கிறான், அந்த பிள்ளைகள் மீது அருள் வைத்திருக்கிறான். அவன் அருள்தான் ஒரு நபியை ஒரு வலியை அனுப்பி வைத்து சுவரை சரியாக்கி வைங்கன்னு அனுப்புறான். ஒரு நபியினுடைய வேலையாது, ஒரு வலியினுடைய வேலையாது. நபியினுடைய வேலை எத்தனையோ இருக்கிறது. ஆனால் ஒரு நபிக்கு கொடுத்த வேலை சுவரை தூக்கி நிறுத்துங்கள். ஏன்? அங்கே ரெண்டு பிள்ளைங்களுக்குள்ள சொத்து இருக்குது, யாராவது எடுத்துட்டு போயிடக்கூடாது, சுவர் விழுந்துடக்கூடாது. நான் அந்த பிள்ளைங்க மேல அன்பு வச்சிருக்கிறேன். ஏன் அன்பு வச்சேன்? அவங்க வாப்பா அம்மா நல்லவங்க. இன்னொரு பக்கம் அனாதைகள், அனாதைகளை யார் ஆதரித்தார்களோ அவங்களை கூட நான் கைவிட மாட்டேன். அப்ப நபியையும் வலியையும் அனாதைகளின் சொத்தை காப்பாற்ற சொன்னான் அல்லாஹ், அது என்னுடைய ரஹமத்து என்றான். அவர் ரஹமத்து ரொம்ப பெரியது, விசாலமானது. அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நாம் தேட வேண்டும். இந்த நாட்களில் அவன் கொடுக்க காத்திருக்கிறான், பாவிகளுக்கும் கொடுக்கிறான். 70 ஆண்டுகள் அவனை வணங்காதவர்களுக்கு கொடுத்தான். இதுல என்ன விளங்கணும்? அவனை நம்ம விளங்கிட்டோம்னா ஒரு வினாடி மறக்க மாட்டோம், ரப்ப விட்டும் விலக மாட்டோம், தூரமாக மாட்டோம். அவன் கொடுக்கும் அனைத்திலும் அவன் ரஹ்மத்து மாத்திரம்தான் மிஞ்சி இருக்கிறது. சபகத்து ரஹ்மத்தி கலபி, சொர்க்கத்துக்கு போன உடனே ஒரு வேடு எழுதப்பட்டிருக்குது. அந்த வேடு என்னன்னு சொன்னா, எனக்கு கோபமும் வரும், எனக்கு இரக்கமும் இருக்கிறது. அல்லாஹ் எழுதியிருக்கான், சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் எனக்கு கோபமும் உண்டு இரக்கமும் உண்டு, ஆனால் என் கோபத்தை விட என் இரக்கமே முதன்மையானது.
என் கோபத்தை விட சபக்கத்து ரஹமத்தி கதபி, என் கோபத்தை விட என் இரக்கமே முந்தியது. உங்கள் மீது நான் கோபப்பட்டால் நீங்க தாங்க மாட்டீர்கள், காணாமலே போகி விடுவீர்கள். நான் கோபப்படுறது இல்லை, இறக்கப்பட்டு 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 என்னைக்காவது சரியாகுவாயா என்று நான் விட்டுக்கொண்டே இருப்பேன். ஏன்னா என் ரஹமத்தும் இரக்கமும் முந்தியது என்றான். நான் நிறைவுபடுத்துகிறேன். ஹதரத் சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. பாறை பிளக்க வேண்டும், பாறையில் இருந்து ஒட்டகம் வர வேண்டும், அது கர்ப்பமான ஒட்டகமா இருக்கணும், இங்க வந்து குட்டி போடணும், நாங்க உங்களை நம்புறோங்கிறான். ஒரு நபியை நம்புவதற்கு அந்த மக்கள் கேட்ட ஆதாரம் எவ்வளவு பயங்கரமான ஆதாரம். பாறை அது பிளந்து கன்னி ஒட்டகம் வரணும், ஒட்டகம் கர்ப்பமாகி வரணும், அது இங்க வந்து குட்டி போடணும், எல்லாமே மிகப்பெரிய ஆச்சரியமானது. அல்லாஹ் சொன்னா ஓகேன்னா பாறை பிளந்துச்சு, ஒட்டகம் வந்துச்சு, குட்டி போட்டுச்சு. அல்லாஹ் சொன்னா வலா தமஸ்ஸுஹா பிசு ஃபயஅஹுதக்கும் அஸாப். இந்த ஒட்டகத்திற்கு ஒரு நிபந்தனை தான், தொடாதீர்கள். நான் அல்லாஹ் இந்த ஒட்டகத்தை தொடக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. இது அல்லாஹ்வின் ஒட்டகம். நாகத்தல்லாஹி வசுகியாஹா. அல்லாஹ் சொன்னான் என் ஒட்டகம் இது வந்து யாரும் எந்த தாயும் குட்டியும் போட்டதில்லை, பூமியை பிளந்து நான் தந்திருக்கிறேன். அற்புதமா இந்த ஒட்டகத்துக்கு தீங்கு செய்ய நினைத்தால் ஏதேனும் இடையூறு செய்வீர்களே ஆனால் உடனே அதான் அல்லாஹ் சொன்ன வார்த்தை பாருங்க, நீங்க தொடக்க வலா தமஸ்ஸுஹா பிசு ஃபயஅஹுதக்கும் அதாப், உடனே அதாப் வந்துடும். இந்த ஒட்டகத்தை அடிச்சீங்க, காயப்படுத்தினீங்க, கொலை செய்தீங்க, அத்தனை பேரும் அழிஞ்சு போயிடுவீங்கிறான். அதையும் தாண்டி ரெண்டு பேரும் சேட்டை பண்ணான். அந்த ஒட்டகத்தை அறுத்து போட்டாங்க. அறுத்தா என்ன வரணும்? உடனே அதாப் வரணும். அல்லாஹ் அதாபை இறக்கல. ஏன்? என் அருளும் அன்பும் முந்தியது என் கோபத்தை காட்டிலும். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் உங்கள் வீடுகளில் 3 நாள் சுகம் பெறுங்கள். 3 நாள் வீட்டில் உட்காருங்க, 3 நாள். அந்த 3 நாளைக்கு பின்னால் உங்களை அழிச்சிருவேங்கிறான். ஏன் இந்த 3 நாள்? ஒட்டகத்தை தான் அறுத்து போட்டார்களே, உடனே அழி வந்திருக்க வேண்டுமே. அல்லாஹ் சொன்ன வார்த்தை அல்லவா அது? அவன் 3 நாள் டயம் எதற்கு தெரியுமா? அந்த 3 நாளாவது அவங்க உட்கார்ந்து கண்ணீர் வடித்து அல்லாஹ்வின் தர்பாரில் விழுந்து சஜிதாவில் விழுந்து மன்னிச்சிருப்பே மன்னிச்சிருப்பேன்னு கேட்டிருந்தா அந்த மக்களை மன்னிச்சு விட்டுடலாம் நல்லா நினைக்கிறான். அந்த 3 நாளும் அந்த மக்கள் ஜாலியாக இருந்தார்கள் என்று மாத்திரமல்ல, நம்ம தான் ஒட்டகத்தை கொன்னுட்டோமே என்ன நடக்கும் என்ற மமதை பேசினார்கள். 3 நாள் முடிந்த 4வது நாள் அழிந்து போனார்கள்.
அவகாசம் கொடுக்கிறான், உடனே அழிக்கவில்லை. ஏன்? நான் ரஹமத்து உடையவன். என் கோபம் என்பது முந்தினால் உலகம் தாங்காது, என் ரஹமத்து முந்திய. எனவே அப்படிப்பட்ட அருளாளன் அன்பாளன் உங்களுக்கும் எனக்கும் ரப்பு. அந்த அன்பாளனை மறந்து விடாதீர்கள். அந்த அருளாளனுடைய அருளை கேட்க விட்டு விடாதீர்கள். நீங்கள் 1000 தவறு செய்திருந்தாலும் அவன் அருளாளன் மன்னிக்கவும் அன்பு காட்டவும் காத்திருக்கிறான். அந்த அன்பு மழையில் நனைந்து விடுங்கள், கேளுங்கள், அவன் கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல மாட்டான். தட்டுங்கள், உங்களுக்காக அவன் வாசல் திறந்திருக்கிறது. எத்தனை பெரிய நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களின் பிரார்த்தனைகளை அவன் ஏற்பான். காரணம், அவன் அன்பு காட்டுகிறவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அன்பில் நம்மை எப்போதும் நனைய வைப்பானாக. நாடு தழுவிய அவன் அன்பை நசீபாக்குவானாக. இந்த சமூகம் அவன் அருளிலேயே நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிற சமூகம். அவன் அன்புக்காகவே காத்திருக்கிறோம். எந்த சூழலிலும் நம் மீது எந்த தீமைகளும் நடந்து விடாமல், நடத்தப்பட்டு விடாமல், நாம் சருகி விடாமல், யாராலும் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டு விடாமல், எல்லாம் வல்ல அல்லாஹ் அவன் அன்பு மழையை கொண்டு நம் அத்தனை பேர்கள் மீதும் தூவி விடுவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளை.